தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் நான்கு. நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் சுவாமி. பரிசுத்தமான தேவனை நாங்கள் இந்த ஜெப வேளையிலே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா நாங்கள் இனி கைவிடப்பட்டவர்களாய் அல்ல, இனி ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை பாழான வாழ்க்கை போல அல்ல ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தூக்கி எடுக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் பிரியம் வைத்திருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கைப்படுவார்கள், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, ஆண்டவரே எந்த சூழ்நிலை ஆண்டவரே கைவிடப்பட்டது போல காணப்படுகிறதோ ஆண்டவரே, ஆண்டவரே இந்த நாள்ல அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் வெற்றியை கொடுத்து கர்த்தர் வாழ வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வாழ வைங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையானது செழித்திருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஆவிக்குரிய வாழ்க்கையும் உலக பிரகாரமான வாழ்க்கையும் ஆண்டவரே நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாழானவே பாழான உறவுகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாழாய் போன ஆண்டவரே வியாபாரம் எல்லாம் செழிக்கத்தக்கதாய், மாற்றப்படத்தக்கதாய், ஆசீர்வாதத்துக்குள்ளாய் வரத்தக்கதாய், வாழ்க்கை படத்தக்கதாய் ஆண்டவரே நன்மையை கண்டடையத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் மேல நீங்க பிரியம் வைத்திருக்கிறபடினால் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே நீரே நடத்தி கொடுக்குறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.